Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் 21ஆம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் ஓய்வு நாளின் அதிகாலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் 68வது சங்கீதம் 5வது வசனம், Psalm 68 verse 5. தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற நம்முடைய தேவன் அவர் என்ன செய்கிறாரா, அவர் யாரா இருக்கிறார்? திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன். இந்த தமிழ் பைபிளில் திக்கற்ற பிள்ளைகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இங்கிலீஷில் நம்ம அதை வாசிக்கும் போது a father for the fatherless. அப்போ தகப்பன் இல்லாதவர்களுக்கு அவர் தகப்பனாய் இருக்கிறார். ஆமேன். ஒரு தகப்பன் என்பவர்கள் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியமானவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவர் குடும்பத்தை அமைப்பதனுடைய நோக்கம் நம்ம ஆதியாகமத்தில் வாசிக்கும் போது மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்லன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்தாங்களாம், ஏற்ற துணையை அவருக்கு உண்டு பண்ணி நீங்கள் இப்போ பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்புங்கள் என்று கர்த்தர் சொன்னார். பூமியை டொமினியன், நீங்க அதிகாரத்தை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஆண்டவர் பிளஸ் பண்றார். பலுகணும் பெருகணும், அதுக்காகத்தான் குடும்பத்தை தேவன் உண்டு பண்ணினார். இப்ப பலுகணும் பெருகணும்னா ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் பொழுதுதான் அந்த ரீப்ரொடக்டிவ் சைக்கிள் அந்த இடத்துல உருவாகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து பிசாசனுடைய திட்டம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எப்படியாவது குடும்பங்களை ஒன்றுமில்லாமல் செய்வது, குடும்பங்களை பிரிப்பது, குடும்பங்கள் பலுகி பெருக விடாதபடி தடை செய்வது, இதைத்தான் பிசாசு செய்து கொண்டு வருகிறான். இன்றைக்கும் அவன் இதைத்தான் செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் சொசைட்டில என்னென்னலாமோ காரியங்கள், கர்த்தருக்கு அருவருப்பான எத்தனையோ காரியங்கள் வந்துவிட்டது. அதிலெல்லாம் என்ன இல்லை, அந்த பலுகி பெருகுகிற அந்த கான்செப்ட்ன்றதே கிடையாது. ஒரு சுயநலம்தான் காணப்படுகிறதே ஒழிய ஆண்டவருடைய பிரமாணம் அந்த இடத்துல இல்லாததை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் அங்க இல்லை. ஆனால் தான் ஆண்டவர் குடும்பத்தை அவ்வளவாய் நேசிக்கிறத பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு கணவன் ஒரு மனைவி, அவங்க ரெண்டு பேரும் திருமணமாகி அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்து அவர்கள் ஒரு ஃபேமிலியா அவங்க மாறுகிறார்கள். ஆண்டவர் அந்த ஃபேமிலியை ஆசீர்வதிக்கிறார். அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்து அந்த பிள்ளைகள் வளர்ந்து அவர்கள் திருமணமாகி அவர்கள் பிள்ளைகளை பெற்று அதுதான் சந்ததி என்று சொல்லப்படுகிறது. அப்படியாக கர்த்தர் அந்த சந்ததிகளை ஆசீர்வதிக்கிறார். பலுகி பெருக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நிறைய குடும்பங்களிலே குழப்பங்கள், பலவிதமான பிரச்சனைகளை நம்ம பார்க்கிறோம். விசேஷமாக அநேக குடும்பங்களிலே தகப்பன் என்கிற அந்த லீடர்ஷிப் ரோல்ல தகப்பன்மார் இல்லாமல் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எத்தனை குடும்பங்களில தகப்பன்மார் ஒருவேளை அவங்க உயிரோடு இல்லைன்னா அது ஒரு விதம், இன்னொரு விதத்துல பார்க்கும்போது அவர்கள் ஆப்சண்டா இருக்கிறாங்க. They are present, அவங்க இருக்கிறாங்க, ஆனா ஆப்சண்ட் இன் ஃபேமிலிஸ். பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில அவங்க ஆப்சண்டா இருக்கிறாங்க, மனைவியுடைய வாழ்க்கையில அவங்க ஆப்சண்டா இருக்கிறாங்க, பொறுப்பில்லாம இருக்கிற எத்தனை தகப்பன்மார்கள். அப்படிப்பட்ட தகப்பன்மார்களுடைய பிள்ளைகளை குறித்து தான் ஆண்டவர் சொல்றாரு, அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு தகப்பன் இல்லாம வளர்ந்து வருகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அது அதிக வேதனையை கொடுக்கிற ஒரு சூழ்நிலையாய் காணப்படுகிறது. ஒரு பிள்ளை கரெக்டா வளர்ந்து வரணும்னா ஒரு தாயினுடைய டிசிப்ளின், தகப்பனுடைய டிசிப்ளின், தாயினுடைய அன்பு எல்லாமே சேர்ந்து தேவைப்படுகிறது. ஒரு கம்ப்ளீட்டா ஹோல்னஸ்ல வரணும்னா அவங்க ரெண்டு பேருமே அதுல அவர்களுக்கு ஈக்குவலான ஒரு பார்ட் இருக்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். அப்போ அந்த ஒரு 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 காரியம் அதுல மிஸ் ஆகும்போது அது அந்த பிள்ளைகளுடைய டெவலப்மெண்ட்ல எவ்வளோ சேஞ்சஸ் வருகிறது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, I will be a father. Hallelujah. தகப்பன் இல்லாதவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தகப்பனாய் மாறுகிறார். ஒருவேளை இந்த ப்ரேயர்ல இல்லை இந்த மெசேஜை கேட்குற நீங்க, என் அப்பா மட்டும் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். பிரியமானவர்களே, நம்மளுடைய தகப்பன்மார்கள் கொஞ்ச நாட்கள் நம்மளோட இருக்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரும் ஒரு விதம். ஆனால் தேவன் நமக்கு இட்டர்னல் ஃபாதர், எவர்லாஸ்டிங் ஃபாதர், நித்திய பிதாவாய் தகப்பனாய் இருக்கிறார். நீங்கள் திக்கற்றவர்களாய் போகாதபடி தேவன் நமக்கு தகப்பனாய் ஆண்டவர் இருக்கிறார். அதனால நம்ம திடன் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் என்ன எப்படி இருக்கிறாரா, விதவைகளுக்கு, த விடோஸ்ன்னு நம்ம யாரை சொல்லுவோம், கணவன் இல்லாத சகோதரிகள் இல்லையா, அவர்களுக்கு தேவன் எப்படி இருக்கிறாரா, நியாயம் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஆண், ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு தகப்பன், ஒரு ஆண் என்பவர்கள் எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் போய் அவங்க தான் எல்லாத்தையும் செய்கிறாங்க இல்லையா. விமன் எவ்வளோதான் காரியங்களை செய்தாலும், பிள்ளைகளுடைய காரியமா இருக்கட்டும், மனைவிக்கு காரியமா இருக்கட்டும், அவர்கள் முன்பாக நிற்கிறதை பார்க்கிறோம். ஆனால் தகப்பன் இல்லாத வீடு இல்லை கணவன் இல்லாத வீடு என்று சொல்லும் பொழுது அது ஒரு வேலி இல்லாத ஒரு தோட்டத்துக்கு சமமாய் காணப்படுகிறது. அப்போ அந்த இடத்துல அநேக பிரச்சனைகள், அநேக தேவையில்லாத காரியங்கள் உள்ளே நுழைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா அந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாம் ஆண்டவர் என்ன செய்யறாராம்? விதவைகளுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? அவர்களுக்காய் பரிந்து பேசுகிறவர் மாத்திரமல்ல, நியாயம் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவர் நம்முடைய தேவன். கணவர் இல்லாத விதவைகளுக்கு அவர் நியாயத்தை விசாரிக்கிறார். கணவன் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு அநேக நேரங்களிலே அநேகர் ஏமாற்றுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஓ, இவங்களுக்கு தான் ஹஸ்பண்ட் இல்லையே, எத்தனை விடோஸை வந்து எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்றாங்க, அப்யூஸ் பண்றாங்க, அவங்கள சீட் பண்ண நினைக்கிறாங்க இல்லையா? ஆண் இல்லாமல் இருக்கும்போது எத்தனையோ காரியங்கள், பொல்லாங்கான எத்தனையோ ஜனங்கள் பொல்லாப்பையே செய்ய நினைக்கிற எத்தனையோ சூழ்நிலைகள். ஆனா தேவன் என்ன செய்கிறார்? அவர்களுக்கு நியாயம் விசாரிக்கிறார். அவருடைய நியாயத்தை கர்த்தர் விசாரிக்கிறார். ஒருவேளை நம்முடைய குடும்பங்களில தகப்பனோ கணவரோ இல்லைன்னா நீங்க பயப்படாதீங்க, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். நம்மளுக்கு அவர் தகப்பனா இருக்கிறார். நம்மளுடைய நியாயத்தை கர்த்தர் விசாரிக்கிறார். ஆமென். சில நேரத்தில் நம்ம யோசிக்கலாம், ஐயோ என்னுடைய கணவர் இருந்தா எப்படியெல்லாம் என்னுடைய சூழ்நிலை இருக்குமா, என்னுடைய காரியம் எப்படி இருக்குமா, நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறேனே அப்படின்னு சொல்றீங்களா? தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், கர்த்தர் கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய நியாயத்தை விசாரிப்பார். சில நேரத்தில் ஹியூமன் இல்லை ஹஸ்பண்ட் கூடவே இருந்தா கூட சில நேரத்தில் நிறைய காரியங்களை அவங்களால செய்ய முடியாது. ஆனா ஆண்டவர் பேசுவார் பாருங்க, உங்களுக்காக கர்த்தர் பேசுவாரு, ஆண்டவர் வாதாடுவாரு. உங்களை அக்யூஸ் பண்றாங்களா, உங்களை பலவிதமான காரியத்துல உங்களை ஏமாற்ற நினைக்கிறாங்களா, அவர் நியாயத்தை விசாரித்து நியாயத்தை நிலைநாட்டுகிற தேவன், நீதியானதை செய்கிற தேவன். ஹல்லேலூயா. நிச்சயமா கர்த்தர் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு தேவனை தான் இன்னைக்கு நம்ம எல்லாம் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். சங்கீதம் 68:5 வசனம். தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?